கைஸ், இப்போ நம்மளை கப்பு வாங்க கூப்பிட்டுக்கிறாங்க. நான் தான் ஜெயிச்சிருந்தாலும் தேர்டு பிளேஸ்க்கு வந்துட்டேன் கைஸ். ஒரே கஷ்டமாகுது கைஸ். அதான் ஆடி இருந்தாலும் கிட்ட போயிட்டு விட்டோம் கைஸ் ஃபர்ஸ்ட் ப்ரைஸை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்க போகலாம், கப்பு வாங்க.
கப்பு வாங்க போலாம். எந்த கடை ப்ரோ?
இதோ கோவர் ஸ்போர்ட்ஸ்.
கோவர் ஸ்போர்ட்ஸ் கடையா?
ஆமாம்.
காசு கொடுங்க, வாங்கி வந்துடுறேன்.
இல்லை ப்ரோ, ஆல்ரெடி குத்தாச்சு ப்ரோ, பேலாம் பண்ணியாச்சு.
எவ்வளோ எவ்வளோ கப்?
700 ரூபா ப்ரோ.
700 ரூபாவா? எந்த கடையில் உங்களுக்கு இந்த கப்பு தராங்க?
அவர் தான்.
வாங்க, கப்பு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, கப்பு வாங்க.
கார்த்திகா தான் ப்ரைஸ் வாங்க போறாரு கைஸ். இந்த தருணம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
ரொம்ப பெருமையா இருக்கு.
கொஞ்சம் திரும்பி நின்று பேசினா நல்லா இருக்கும்.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. பல அணிகள் பங்கேற்ற போட்டியில் கடைசியாக வெற்றி பெற்ற மூன்று அணிக்கு தற்போது மூன்றாவது பரிசு லெவல் கிங்ஸ் அவர்களுக்கு மூன்றாவது பரிசு வழங்கப்படுகிறது. அவங்க கேப்டனை வருக வருக என்று வரவேற்கின்றேன். வெற்றி கோப்பை மற்றும் பண முடிப்பு மூன்றாம் பரிசு லெவன் கிங்ஸ்.
உத்து உத்து பார்க்காத, எல்லாம் உன்னால தான்.
என்னாலயாப்பா?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குது. எங்க ஓவரை போட்டு கை வலிக்குது போய் உக்காந்துரு.
அவன் தான் தெரியும் அவன் கைவலி. முட்டா போற கோழிக்கு தான் தெரியும் அந்த குண்டி வலி. அந்த மாதிரி எனக்கு தான் தெரியும் என் கைவலி.
இந்த டைலாக் எங்க தாத்தா வந்து எப்போ பிறந்தார் பத்தி அப்பயே சொல்லிட்டாரு, முட்டை போற வழி தான் வலி தெரியும்.
டேய் டேய் டேய், விஜய் சேதுபதி 10ல ஒரு 10ல சொன்னார் பாரா.
விஜய் சேதுபதி ஒரு 10 சொன்னார் பாரு, அப்பயே நான் பார்த்துட்டேன். அந்த டிவிலே பார்த்துட்டேன் அந்த டைலாக்க.
எங்கடா பாரு. சரிப்பா விடுப்பா.
ஒழுங்கா ஓவரை போட்டுருந்தானா இந்த கப்பை இவ்வளோ பெருசா இருந்திருக்குமா? ஓகே, இப்போ ஜெயிச்ச உன் தருணம் எப்படி இருக்குது?
இங்க நான் தான், நான் தான், நான் தான்.
அப்படி சொல்லி தான் கத்தின்னு போறானுங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஃபர்ஸ்ட்.
அவனுங்க ஒரு கப்பி ப்ரோ.
அந்த கப்பியில தான் ப்ரோ தோத்தோம். கப்பி தான் ப்ரோ தோக்கச்சானுங்க. போட்டு போட்டு போய் நிக்கிற.
விடே ப்ரோ.
கை வலி.
அத்தா மேட்ச் நான் பாரு ப்ரோ.
6-9ல எப்படி 6-9ல எப்படி நிப்பாங்க?
ஹார்ட் ஒர்க்க பாரு ப்ரோ. இதோ.
பால் ஒரு தான் நிப்பாங்க. நீ எப்படி நின்ன?
ப்ரோ தொடர்ந்து 3 மேட்ச் ரெண்டு ரெண்டு ஓவரா போட்ட ஒரு மனுஷன் நான் என்ன மிஷினால ரோபோவா?
நீ ரோபோ இல்ல, மனுஷன் தான். என்ன கடை மிஷினா ரோபோவா? நீ மனுஷன் தான் போடணும் ப்ரோ. எது அண்ணன் கை குத்தி ரெண்டு கை ரெண்டு காலு.
கடவுள் சாப்பிட்றதுக்கு நடக்கிறதுக்கு.
ஜெயிச்சனால தான் காசு வந்து சாப்பிட்ற.
ஆமா.
அப்போ ஜெயிக்கணுமா ஜெயிக்கக்கூடாது?
ஜெயிக்கணும் தான்.
அப்போ கையை ரெடி பண்ணி ஒழுங்கா போடு.
அடுத்த மேட்ச் பாரு ப்ரோ, அவனுங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டே நிற்க மாட்டானுங்க.
அத்தனை ஓகே கப்பா வச்சுட்ட. நீ எந்த மேட்ச் ஒழுங்கா போட்ட?
ஃபர்ஸ்ட் 3 மேட்ச் ஒழுங்கா போட்டுருந்தான்.
அதுல எந்த மேட்ச் ஒழுங்கா போட்ட? சின்ன பசங்களுக்கு.
சின்ன பசங்களுக்கு கரெக்டாக போட்டேன்.
அந்த லெஃப்ட் பேட்ஸ்மேன் அவன் சுத்தமே தெரியாம சும்மா தூக்கி தூக்கி அவன் கையில அடிச்சுட்டு அதனால தான் கை வலிக்குது. அவனை நீ பொறுமையா போடுறதுல அவன் ஆடி இருக்க மாட்டான்.
என்ன பண்றது?
என்ன
இவனுங்க மாட்டலடா அதுல.
யாரு மாட்டிருந்தா மட்டும் கை வலிக்குது, அதே தான் கை வலிக்குது.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மாட்டல இவனுங்க.
கை வலி
ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லாம் நம்ம கையில சொயின் அப்படி போயிரும் பாலு.
சைன் பாரு உன் கை ஒழுங்கா போடுறான். நான் சின்ன பையன் கச்சான்னு தூக்கி தூக்கி அடிக்கிறான். டமால் டமால் டமால்.
ப்ரோ பாவம்லாம் கிடையாது.
பாவமா இல்லையா? ஆடு கச்சா வெட்டுறதா? தூக்கி அடிக்கிறது.
ஆடுனா வெட்டுறதுக்கு தான், சாப்பிட்றதுக்கு தான் ஆடு. அதை வெட்டி தான் சாப்பிடுவாங்க.
இப்ப எங்க சாப்பாடுக்கே காசு இல்லையே. அச்ச கப்புல
அச்சா கப்பில் விடு, ஸ்பான்சர் இருக்கிறாங்க நம்மளுக்கு.
ஸ்பான்சர்லாம் ஒண்ணு வேலையே ஆகாது. வீடியோ பார்த்து யாராச்சும் லைக் போட்டு வந்தாதான் காசு.
சிட்டா சிட்டா ஃபோன் ஆயிட்டியா?
சீட்டா போன்ல பேலன்ஸே இல்லை. எந்தில அச்ச கப்புல நீங்க அச்சு ஃபர்ஸ்ட் அச்சு கொடுத்தா அதெல்லாம் ரீசார்ஜே பண்ணலான்னு இருந்தேன்.
அப்படியாப்பட்ட ஃபோன் தேவையில்ல ப்ரோ, போயிட்டா ப்ரோ.
வாழ்க்கையே நாசம் பண்றீங்க ஒரு கப்பு கோசம்.
என்ன பண்றது? தலைவிதே
தலை விதி. அந்த மேட்ச் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கிறோம்.
அடிக்கிறோம்.
சரி பரவாயில்ல, தட்டி விடு. இது மூணாவது ப்ரைஸ் தான். அடுத்த வாட்டி நம்ம சப்ஸ்கிரைபர் கோசம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு.
அடுத்த வாட்டி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கிறோம். இது உங்களுக்காக.
அடுத்த வீடியோ வரும், கவலையப்படாதீங்க. அதில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வரும். ஆகாஷ் மச்சான் போலிங் போட்டு அடிச்சு கொடுப்போம்.
அடுத்த மேட்ச் பாருங்க கைஸ், பால்லாம் சும்மா சொய் சொயின்னு போகும் கைஸ்.
சிறந்த பவுலராக நமது டீமில் இருக்கும் ஆகாஷை அங்கிள் தேர்ந்து அவனுக்காக ஒரு 100 ரூபாய் அன்பளிப்பு தருகிறார். வாங்கிக்கோங்க ஆகாஷ்.
இந்த தருணம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன் தெரியுமா? ஒரு 100 ரூபாய் நம்ம கஷ்டப்பட்ட உழைப்புக்கு ஒரு 100 ரூபாய் கிடைச்சதுன்னா அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
அது வந்து நாங்கள் இப்போ வந்து அருள் டிக்கெட்டில் தான் தரப்போகிறோம். அது சிக்கன் ரைஸ்க்கு. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன் சாப்பிட்றது.
வாங்க போலாம்.